இனிமையிலும் இனிமையான உலக மக்கள் அனைவரையும் யோகா நாகையின் சார்பாக வணங்கி, நீங்கள் எங்களுக்கு ரொம்ப மகிழ்ச்சியை கொடுத்துக்கிட்டு இருக்கீங்க, அதில் மாற்றமே இல்லை. அனைவருக்கும் ஒவ்வொருத்தருக்கும் அங்கே பதில் அளிக்க முடியாது. அனைவருக்கும் எங்கள் அன்பான நன்றியை தெரிவித்து பயிற்சியை தொடங்க ரெடி ஆகிட்டோம். இதில் வந்து முக்கியமாக தெரிஞ்சிக்க வேண்டியது ஞாபகம் வச்சுங்க, யோகாவுக்கு மிக மிக அவசியம் மூச்சு அவசியங்க. அந்த மூச்சில் இப்போ நம்ம தெரிஞ்சிக்கக்கூடியது ஒன்றே ஒன்று, அரசாங்கத்தையும் செயல்பாட்டையும் நம்ம இணைக்க வேண்டும். அந்த வகையில் சொல்ல போகிற முக்கியமான விஷயம், நமக்கு ஹெல்மெட்டு மிக மிக அவசியம். ஆமாம், அந்த ஹெல்மெட்டை எல்லாருக்குமே தெரியும். இதை தமிழில் என்ன சொல்கிறது ரவி சார்?
தலைக்கவசம்.
ம், தலைக்கவசம், உயிர் கவசம். தலைக்கவசம், உயிர் கவசம், உடல் கவசம் யோகா தாங்க. இதில் எந்த மாற்றமும் இல்லைங்க. யோகா யார் ஒருத்தங்க செய்கிறாங்களோ அது கவசம் அணிய வேண்டிய அவசியமே இல்லை. வாழ்நாள் ஃபுல்லாக நோய் இல்லாமல் வாழலாம். ரவி சார் இப்போ வந்து பயிற்சிக்கு ரெடி ஆகிட்டாரு. பேச்சை கொடுத்தனா நான் நிற்க மாட்டேன், போய்கிட்டே இருக்கும். பயிற்சியை கவனிப்போம். இப்போ இன்னைக்கு திருக்கடையூரில் இருக்கிற தெய்வம் உங்களுக்கு தெரியும், இறைவன். ஆமாம், யமனை வெல்லக்கூடிய ஆசனத்தை ஒன்று செய்ய போகிறார். இது ஆசனத்தோட முழு பெயர் என்னன்னா பச்சிய முத்தாசனம். நின்ற நிலையில பார்த்தீங்கன்னா வேற நிலையில வரும், உட்காந்தா வேற நிலையில வரும். இப்போ உட்கார்ந்த நிலையில முதல்ல உட்காருங்க ரவி சார், பயிற்சியை எடுங்க, காலை நீட்டுங்க. ரைட்டு. இப்போ பயிற்சி எப்போதும் போல பச்சி முத்தாசனத்துக்கு நீங்கள் தொடர்றீங்க. பயிற்சியை கொடுத்து ஏற்கனவே எடுத்திருக்கீங்க, முயற்சி பண்ணுங்க. இப்போ வெரி குட். இப்போ இப்போ உங்கள் கால் முட்டி தானாகவே கீழே போய் உங்கள் ஆத்மாவின் செயல்பாடு படி இணைய வேண்டும். இணையவில்லை என்றால் ரெண்டு கையும் இப்படி வச்சுங்க, கையில் வச்சு கீழே ஒரு பத்து எண்ணிக்கை அப்படியே இணையணும். ஆ, இது இப்போ நீங்கள் எந்த அளவுக்கு உடம்பு குழவாகுதோ குழவாவ குழவாவ உங்கள் உடம்ப சரியான முறையில் யோகாவுக்கு பயன்படுத்தலாம். இப்போ என்ன செய்றீங்க, கீழே கொண்டி கையை எடுத்துட்டு கால் தனியாக போய் பூமியில் இணையணும். ஏய் பரவாயில்ல, வந்துருச்சு. தொண்ணூற்றி அஞ்சு, இன்னும் அஞ்சு தான் இருக்கு. இப்போ உங்கள் நெத்தியை கொண்டு அந்த இடத்துல வைக்க முடியுமான்னு முயற்சி பண்ணுங்க. வேண்டாம், வரல. இதுதான் உண்மை உண்மை. தொடர்ந்து செயல்பட்டால் தானாக வச்சிடலாம். சரி, அதே மாதிரி அந்த காலையும் முதல்ல வருதான்னு பாருங்க, வராத போனால் விட்டுடுங்க, அவ்வளோதான். குழந்தையை போய் தாளாட்டி தூங்க வைப்பது போல் செயல்படுத்த வேண்டும்.
நெத்தியை
சரி, இப்போ இந்த பக்கம் வரல, அந்த பக்கம் கையை பிடிச்சிக்கிட்டே போய் கொஞ்சம் வேண்டாம் வேண்டாம் வேண்டாம், வயிறை லேசாக உள்ள இழுக்கணும். ஏன்னா மூச்சை எந்த அளவுக்கு பயன்படுத்துறீங்களோ அதுதான் இந்த இடத்துல வர வாய்ப்பு இருக்கு. பரவாயில்ல, இப்போ இந்த அளவுக்கு சரி பண்ணிட்டீங்க. இப்போ இப்போ ரெண்டு கையும் மேலே அப்படியே தூக்கி இந்த கைகளை கொண்டு கால் பாதத்தில் வைக்க முடியுமான்னு ட்ரை பண்ணுங்க. ஆமாம், வரல. சரி, பரவாயில்ல. இப்போ இன்னும் கொஞ்சம் உங்களை குழவுப்படுத்த வேண்டும். இப்போ குழந்தைய போய் முன்னெல்லாம் ஏழைகளை போடுவோம். இப்போ தொட்டில் குழந்தைன்னு தொட்டி வந்துடுச்சு. ஆனால் பழசை மறக்க முடியுமா?
அந்த ஏனையில போட போல உங்கள் காலை குழந்தையாக்கி, ஏன் குழந்தை வெளியே வந்துருந்தா தலையை நீட்டி, ஆ ரைட்டு, அப்படியே பின்னி நல்லா செயல்படுத்துங்க. உள்ள போயிட்டு அப்படியே வரணும், ஏனையை ஆட்டுவது போல. இது முறைப்படி செஞ்சீங்கன்னா பத்து முறை செஞ்சீங்கன்னா கன்னத்தில் அடிச்சா கோபம் வரும், கணையத்தில் அடிச்சா இன்சூரன்ஸ் சுரக்கும். இப்போ இன்சூரன்ஸ் இந்த இடத்துல கணையம் வேலை செய்யும், அதுவும் உண்டு.
காலை காலை மாற்றிக்கிறது.
இதை மாதிரி ஒன்று ஒன்றுக்கு பத்து எண்ணிக்கை. ரெண்டாவது குழந்தையும் எடுத்துட்டீங்க. இப்போ நீங்கள் நல்லா ஏனைக்குள்ள போட்டுருங்க, தலை வெளியே வரக்கூடாது. ஆமாம், ஆ அவ்வளோதான் சார், சரியான முறையில் செய்றீங்க. ஆனால் அந்த கால் ஏன் இங்கே நவருது? ஆமாம், நவராம மூச்சோட செய்யுங்க. தானாக செயல்பட செயல்பட மனிதனுக்கு கொழுப்பு அவசியம். அதிகமாக இருந்தால் இந்த பயிற்சியின் மூலம் கொழுப்பு கரைய வாய்ப்பு இருக்குது. இப்போ நீட்டி ஒரு சில வினாடி நல்லா மூச்சை நல்லா இழுத்து விடுங்க. ஆமாம், இதில் மொழி நிலை என்ன செய்ய, கையடியே மேலே தூக்குறீங்க, பின்னாடி இதுன்னு கையால் அப்படியே கொண்டாந்து அந்த கால் விரலில் வைக்க முடியுமான்னு பாருங்க. அன்பாக செய்யணும், ஆங்காரமோ கோபமோ இதில் ஏற்படக்கூடாது. எந்த அளவுக்கு அன்பு செலுத்துறீங்களோ யோகாவில் தானாக வர வாய்ப்பு இருக்குது. அவ்வளோதான். Very good. இப்போ என்ன செய்ய, ஒரு காலை மடக்கிங்க, மடக்குனா தான் ஈஸியாக இருக்கும். வச்சுக்கிட்டு கையால் மேலே தூக்கி உங்கள் நெத்தியை கொண்டு இந்த முட்டியில் வைக்க முடியுமான்னு ட்ரை பண்ணுங்க. பரவாயில்ல, எழுபத்தஞ்சு பர்சன்ட் வந்துட்டீங்க. இதை தொடர்ந்து இதை மாதிரிக்கு செயல்பட செயல்பட விபரீதங்கள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. உடலில் உள்ள தேவையில்லாத நீர் வெளியாகும் காலில். நல்லா தெரிஞ்சுங்க, இதில் தான் உண்மை. ஆமாம், அதே மாதிரிக்கு ரெண்டு காலையும் செய்து ஒரு ஒரு நாளும் செயல்பட செயல்பட ஒரு பக்குவ நிலை வந்த உடனே இந்த முட்டிலாம் நிமிர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. நிமிர்ந்துட்டுனா ரத்த ஓட்டங்கள் எல்லா இடத்துக்கும் செல்லும். ரத்த ஓட்டங்கள் எல்லா இடத்துக்கும் சென்றுட்டுனா நோயே கிடையாது. அதான் உண்மை. ஆமாம், இப்போ என்ன செய்றீங்க, மறுபடியும் கையை தூக்கி லேசாக அப்படியே கொண்டாந்து வச்சு தலையை கீழே கொண்டாந்து முட்டியில் இணைக்க முடியுமான்னு ட்ரை பண்ணி பாருங்க. முடியாத போனால் விட்டுடுங்க, அவ்வளோதான். இன்னும் நீங்கள் தொடர்ந்து பயிற்சி எடுக்கணும், எடுத்து முழுநிலையே அடையலாம். லேசாக அப்படியே மறுபடியும் லேசாக அப்படி போய் கையை கொண்டு இந்த கால்கிட்ட வைக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்க. மறுபடியும் அப்படியே தூக்க மேலே இது குளம் எந்த அளவுக்கு அடையுதோ அந்த அளவுக்கு சிறப்படைய வாய்ப்பு இருக்கு. ஆமாம், நன்றி. வாழ்க நலம், வளர்க யோகா. எப்போதும் போல உலக மக்கள் அனைவரும் நமக்கு வாழ்த்து கொடுங்க. பெல் பட்டன் அமுக்குங்க, ஷேர் பண்ணிக்க எல்லாத்தையும். நீங்கள் மட்டும் மாத்திரம் சந்தோஷம் அடையக்கூடாது, அடுத்தவங்ககிட்ட ஷேர் பண்ணும் போது தான் இது தானாகவே பரவுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதான் உண்மை. மற்ற வைரஸ்லாம் எப்படி பரவுறது தெரியும், அது மட்டும் கேட்டுக்கிட்டா செய்யுது. இதை கேட்டுக்கிட்டு செய்யுங்க. அனைவருக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். வாழ்க நலம், வளர்க யோகா. ரவி சார், ஒரு வரியை சொல்லிடுங்க டக்குன்னு.
உலக மக்கள் அனைவரும் இந்த Yoga Nagai யூடியூப்பில் பார்த்து உங்களுடைய ஆரோக்கியமாக உங்களுடைய வை உடலை வைத்துக்கொள்ள நாங்கள் முழு ஒத்துழைப்பு வழங்குவோம் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
நன்றி, வணக்கம். ஓம்.